ஒன்று எவ்வளோண்ணா?
அறுபது
ரெண்டு கிலோ கொடுங்க.
ரெண்டா?
ஆ,
சொல்லுங்கண்ணா. வரணுன்ட்டு பேசவா? சரி சரி. எவ்வளோ எத்தனை இது கேட்கணும்? எப்படி கேட்க? சரி. ம் சரி. ம் சரி. ஆமாம், வண்டி வேணும் தான் சொன்னாங்க. வண்டி வேணும் தான் சொன்னாங்க. வண்டி இதுன்னு சொன்னாங்க, இதுவும் சொன்னாங்க, பஸ்ஸும் சொன்னாங்க, ரெண்டுமே சொன்னாங்கப்பா. ஆமாம். சரி. ம் இப்போ இது ஒன்றுக்கு ஒரு இடத்துக்கு எவ்வளோ சொல்லணும்? சரி ரைட்டு. அப்போ ஒரு இதுக்கு எவ்வளோ சொல்ல? ஒரு இது கணக்கு பண்ணி எவ்வளோ சொல்ல? ஒன்றரை சொல்லவா, ரெண்டு சொல்லவா? சரி ரைட்டு, சரி ரைட்டு, சரி. அப்போ நான் வந்து மொத்தம் மூணு கணக்கு, ரெண்டு கணக்கு பண்ணி சொல்லவா இல்லை மூணு கணக்கு பண்ணி சொல்லவா? ஆமாம், ஆறு சொல்லவா? அப்போனா ஆறு இது சேர்க்காம, நம்ம வண்டியை சேர்க்காம. சரி ரைட்டு, சரி ரைட்டு, சரி ரைட்டு, சரிண்ணா. சரி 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 சரி. ஆ போன வேகத்தில் மைண்ட் செட் மாறிட்டாங்க எனக்கு. சொல்கிறேன், வாரம் வாரம் வேண்டாம், ஆள் பிடிக்க சொல்லுவாங்க. இவங்க சொல்கிற ரேட்டை சொல்ல எனக்கு பயமா இருக்கு. எனக்கு அதான் பயமா இருக்கு, பேசவே பிரச்சனை இல்லை.
காலியாச்சுன்னு ஒன்றுமே இல்லையா? ஒன்றுமே இல்லையா? இல்லை.
தலையை நேற்று ஒரு ஆர்டர், நேற்று கடை திறக்கல.
ஆ,
அவங்க நம்ம மேல மரியாதையா இந்த ரேட்டை சொல்லி வச்சுக்கோங்க, நமக்கு சொல்லி இது பண்ணிடக்கூடாது ஐயா. என்ன சொல்லுத?
அப்படியா? ஏன் தெரியல, போகிறவெல்லாம் மீன் கேட்காங்க.
என்ன சொல்லுவாங்க? சரி போட்டாங்க.
ஏ ரைட்டு, ஏதோ நமக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம்.
இதே நேரத்தை நூறுரூவா பேக்ல வச்சு வந்துட்டேன்.
வாங்கிடலாம்,
வாங்கிட்டேன். நூறுரூவா இது சம்பளத்தை கொண்டு வந்தாங்க. அது
எப்போனாலும் சரி.
ம்
சொல்லிட்டே வேண்டாம் மிச்சம் நானூறுவா இருக்குன்னு. யார் சீட்டை கிழிச்சு கிழிச்சு வெட்டினா?
தூங்குடா. படுத்துருங்க எவ்வளோ. வா.